Praise the Lord, அல்லேலூயா. இப்போ நம்ம நீதிமான் துன்மார்க்கனை குறித்து பார்க்க போகிறோம். சங்கீதம் ஒன்று ஒன்று ரெண்டாம் வசனத்தில் என்ன சொல்லுதுன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ துன்மார்க்கன், துன்மார்க்கனா யாரு? தன்னுடைய இஷ்டம்படி நடக்கிற மனுஷன். அவங்களுடைய ஆலோசனையில நம்ம நடக்கக்கூடாது. பாவிகள், பாவிகள்னா கர்த்தருடைய வழியை விட்டு பாவம் செய்கிற மனுஷன், அவங்க வழியில நம்ம நிற்கக்கூடாது. பரியாசக்காரர், பரியாசக்காரர் யாரு? கேலி செய்தல், கிண்டல், வீண் வார்த்தைகளை பேசி கர்த்தருக்கு பிரியமில்லாத வார்த்தையை பேசுறது. அவங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணக்கூடாது? உட்காரக்கூடாது. பைபிள்ல நீதிமான்களை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஒரு மூன்று நீதிமான்களை நம்ம பார்க்க போறோம். முதலாவது ஆபிரகாம். ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து அஞ்சாம் வசனத்துல வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமிடம், உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ என்றார். கர்த்தர் வந்து ஆபிரகாமை பார்த்து உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் புறப்பட்டு போ அப்படின்னு சொன்னோன்னே அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்து ஆபிரகாம் கானான் தேசத்துக்கு நேராக புறப்பட்டு போனான். அவன் கீழ்ப்படிந்ததுனால அவனுக்கு வந்து சகல காரியங்களிலும் கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் வந்து இந்த உலக ஆசைப்படலை. நான் இவ்வளவு சம்பாதித்து வச்சிருக்கேனே, இவ்வளவு ஜனங்கள் இருக்காங்களே, இந்த இடத்த விட்டு நான் எப்படி போக அப்படின்ட்டு அவன் வந்து என்ன பண்ணல, உலக ஆசைப்படலை. கர்த்தர் சொல்றார், கர்த்தருடைய வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உலக ஆசையை வெறுத்து பரலோக வாஞ்சையோடு நோக்கி கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவன் கர்த்தருடைய கீழ்ப்படிந்து போனான். அப்போ அவன் முதல்ல அவன் வந்து என்ன பண்ணல, உலக ஆசை படலை. அப்ப உலகத்தில் ஆசையில நம்ம மயங்கி விடக்கூடாது. பரலோக வாஞ்சையோடு நோக்கி நம்ம ஓடும்போது கர்த்தர் நிச்சயம் நம்மளை எல்லா சகலவித காரியங்களிலும் ஆபிரகாம் ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மளையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இரண்டாவதாக யோசேப்பை குறித்து நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஐந்து. அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனான முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தியன் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்தது. அல்லேலூயா. யோசேப்பை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். யோசேப்பு வந்து யார்? யாக்கோபு அதிகமாக ரொம்ப நேசித்தான். ஆனா அதனால அவன் சகோதரர் வந்து அவன் மேல பொறாமை கொண்டு அவனை கொண்டு எகிப்து தேசத்து அடிமையாக விச்சு போட்டார்கள். ஃபர்ஸ்ட் கொல்ல திட்டம் போடுறாங்க, இல்லை வேண்டாம் அவனை குழியில போட்டுறான்னு சொல்றாங்க. அவ குழியில போடுறாங்க. அதுக்கப்புறம் எகிப்து தேசத்தில் அடிமையாக விற்கப்பட்டான். தேவன் அவனோடு இருக்கிறார் என்று அறிந்த போத்திபார் வந்து அவனை வீட்டு விசாரிப்புக்காரனாக வைத்தார். அவன் வீட்டு விசாரிப்புக்காரனாக இருந்தாலும் போத்திபார் வீடு எப்படி ஆசீர்வதிக்கப்பட்டது. நம்ம வந்து கர்த்தருடைய பிள்ளைகளு, அவருடைய சித்தம் நம்ம செய்யும் போது நம்ம யார் வீட்டுல போய் நம்ம ஜெபிக்க போறோமோ ஆண்டவர் நிச்சயம் ஆண்டவர் அவங்களுடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அவனுக்கு யோசேப்புக்கு அந்த இடத்துல எவ்வளவோ போராட்டங்கள். அந்த போத்திபார் மனைவியே அவன் மேல கண் வைத்தாள். ஆனா அதுக்கு அவன் என்ன பண்ணல, இடம் கொடுக்கல. யாரும் இந்த இடத்துல இல்லை, நம்ம தப்பு செய்யலாம்னு அவன் நினைக்கல. என்ன சொல்றான், தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று அந்த இச்சைக்கு விலகி அவன் ஓடினான். அவன் அதுக்கப்புறம் பல பிரச்சனைகளை வந்து சந்தித்தான். அவனை ஏழை சிறைசாலையில தூக்கி போடுறாங்க. அந்த இடத்துல ரெண்டு வருஷம் ஒப்பனம் பாக்குறாங்க, அதுக்கு அர்த்தம் சொல்றான். அதுக்கப்புறமா ஆண்டவர் அவங்க அவனை வந்து உயர்த்துறார். தேவன் அவனோட இருந்ததுனால போத்திபார் வீட்டை ஆண்டவர் ஆசீர்வதித்தார். அவன் அந்த இவ்வளோ பிரச்சனை வந்த போது கூட அவன் கர்த்தரை விடலை. நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட ஐயோ இவ்வளோ பிரச்சனை இருக்கே, இந்த சோதனை நம்ம எப்படி சகிப்போம், இந்த பிரச்சனை நான் எப்படி இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கலங்கி நம்மளுக்கு ஒரு வேண்டா வெறுப்பா, இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம், நான் வாழ முடியாது, எனக்கு கஷ்டமா இருக்குது, நான் வந்து பாவமே செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் பின்மாற்றத்துக்கு நேராக போறாங்க. ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு நிச்சயம் பிரச்சனைகள் வரும். ஆனா ஆண்டவர் அந்த பிரச்சனையாண்டு ஆண்டவர் வந்து நிச்சயம் ஜெயமாக முடிப்பார். தேவன் வந்து யோசேப்போட இருந்ததுனால எகிப்திற்கு அதிபதியாக மாறினான். அவன் அந்த இடத்துக்கு எப்படி வந்தான், ஒரு அடிமையா வந்தான். ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படிஞ்சதுனால கர்த்தர் அவனை அந்த எகிப்திற்கு அதிபதியாகவே மாற்றினார். இந்த உலகத்துல நமக்கு விரோதம் பல பிரச்சனைகள் வரலாம். ஆனா அந்த பிரச்சனைகளை மாட்டிக்கொள்ளாதபடி கர்த்தர்கிட்ட ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நம்மளை பாதுகாப்பார். ஒரு இடத்துல நம்மளை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசுறாங்களா, கத் இயேசுவே என்னை பலப்படுத்துங்க, ஏசப்பா என்னை வழி நடத்துங்க, நீங்க என்ன வழி நடத்துவீங்க ஏசப்பா, இவங்க முன்னாடி என்னை உயர்த்துங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும்போது நிச்சயம் நம்மளை கர்த்தர் உயர்த்துவார். யோசேப்பு வந்து இச்சைக்கு விலகி ஓடினான். ஃபர்ஸ்ட் என்னது, ஆபிரகாம். ஆபிரகாம் வந்து உலக ஆசைப்படலை, அவன் உலக ஆசையை வெறுத்து பரலோக வாஞ்சையோடு நோக்கி ஓடுனான். இரண்டாவது யோசேப்பு இச்சைக்கு இடம் கொடுக்கல, இச்சையை விட்டு விலகினான். தேவன் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு உணர்வோடு அவன் வாழ்ந்தான். இப்ப நம்ம வந்து மூன்றாவதாக யோபு குறித்து பார்க்க போறோம். யோபு ஒன்னாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம். ஊத்ஸ் தேசத்திலே யோபு என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் இருந்தான். அந்த மனுஷன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாய் இருந்தான். அவனுக்கு ஏழு குமாரரும் மூன்று குமாரத்திகளும் பிறந்தார்கள்.
அவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளும் மூவாயிரம் ஒட்டகங்களும் ஐநூறு கழுதைகளும் ஆகிய மிருக ஜீவன்கள் இருந்ததுமன்றி திரளான பணிவிடைக்காரரும் இருந்தார்கள். அதனால் அந்த மனுஷன் கிழக்கந்திய அதனால் அந்த மனுஷன் கிழக்கந்திய புத்திரர் எல்லாரிலும் பெரியவனா இருந்தான். யோபுவை குறித்து நம்ம பார்க்கும்போது அவன் எப்படி இருந்திருக்கான்? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து நடக்கிற மனுஷனுமா இருந்தான். அவனுக்கு வந்து ஏழு குமாரர்கள், மூன்று குமார்த்தி. அவனுக்கு வந்து ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏறு மாடுகள், ஐநூறு கழுதைகள் ஆஹ் இருந்தது. அதுவும் மட்டுமின்றி அநேக பணிவிடைக்காரர்கள் இருந்தார்கள். அவன் அப்போ சாத்தான் வந்து அவன் மேல ஒரு கண் வைக்கிறான். ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்ததியில் வந்து நின்ற போது சாத்தானும் அவர்கள் நடுவே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன் என்றான். கர்த்தர் சாத்தானை நோக்கி, என் தாசனாகிய யோபு மேல் கவனம் வைத்தாயோ? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனும் ஆகிய அவனைப் போல பூமியில் ஒருவனும் இல்லை என்றார். கர்த்தரே யோபை குறித்து சாட்சி சொல்றார். உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனுமாகிய அவனை போல பூமியில் ஒருவனும் இல்லை என்று யாரு? கர்த்தரே யோபை குறித்து சொல்றார் சாத்தான்ட்ட. கர்த்தரு சாத்தான் கையில யோபு ஒப்பு கொடுத்துட்டார். அப்புறம் அவனுடைய ஆடு மாடுகள், அவர் குமாரர்கள், குமார்த்திகள், பணிவிடைக்காரர்கள் எல்லாத்தையுமே சாத்தான் அழிக்கிறான். அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அழித்தான். ஆனால் யோபு கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்றான். அவன் யோபு வந்து அவன் உதடுனால பாவம் செய்யல, கர்த்தரை வந்து குறையும் சொல்லல. எந்த சூழ்நிலையும் அவன் வந்து கர்த்தரை பற்றி கொண்டான். ஆனா அவன் மனைவி என்ன சொல்றா? நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியா நிற்கிறீரோ, தேவனை தூசித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றா. அதற்கு அவன், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல பேசுகிறாய், தேவன் கையிலே நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ என்றான். இவை எல்லாவற்றிலையும் யோபு தன் உதடினால் பாவம் செய்யவில்லை. அல்லேலூயா. யோபு தன் உதடுகளினால் பாவம் செய்யவில்லை. அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் பிசாசு அழிச்சிட்டான். அவனுக்கு உண்டான எல்லாத்தையும் சாத்தான் அழிச்சிட்டான். ஆனா அவன் தன் உதடினால் பாவம் செய்யல, கர்த்தரை குறை சொல்லல. ஆனா நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு தடைகள் வரும்போது, ஏன் தான் தடை வருதோ, எதுக்கு தான் இந்த பிரச்சனை வருதோ, எதுக்கு தான் இந்த சோதனை வருதோ அப்படின்னு நம்ம என்ன பண்றோம்? உடனே தேவனை தூசிக்கிறோம். கர்த்தரை ஒருபோதும் நம்ம தூசிக்க கூடாது. நம்மளுடைய குறைவு நிமித்தம் தான் அந்த ஆசீர்வாதம் தடையா இருக்கும். ஒரு ஆசீர்வாதம் நமக்கு தடையா இருக்குதா? ஒரு இடத்துக்கு போக வேண்டிய காரியம் தடையா இருக்குதா?
எல்லாமே கர்த்தர் ஏற்ற வேளையில் தருவார். தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களாக நம்ம காணப்படணும். யோபு எப்படி காணப்பட்டார்? தேவனுக்கு பயந்து நடந்தார். அப்ப நம்மளும் எந்த சூழ்நிலையிலும் தேவனை குறை சொல்லாம தேவனுடைய சித்தத்திற்கு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது, தேவனுக்கு பயந்து நம்ம வாழும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இப்ப நம்ம மூன்று நீதிமான்களை குறித்து நம்ம பார்த்தோம். ஆபிரகாம் உலக ஆசைப்படலை. நாமும் பரலோக வாஞ்சையோடு உலக ஆசையை வெறுத்து நாம் ஓட வேண்டும். இரண்டாவதாக யோசேப்பு. யோசேப்பு என்ன பண்ணா? இச்சைக்கு விலகி ஓடினான். தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று உணர்வோடு இருந்தான். அப்ப நம்மளும் தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நம்ம உணர்வோடு எப்போதும் கர்த்தர் நம்ம துதிச்சு கொண்டே இருக்கணும். மூன்றாவதாக யோபு. யோபு எப்படி இருந்தான்? அவனுக்குள்ள உண்டான எல்லாம் அழிஞ்சுது. ஆனாலும் அவன் தேவனுக்கு பயந்து நடக்கிறவனாக காணப்பட்டான். அவன் உதடினால் அவன் பாவம் செய்யவில்லை. நாமும் எந்த சூழ்நிலையும் தேவனை குறை சொல்லாமல் தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து அவரை குறை சொல்லாம நம்ம வாழ வேண்டும். அல்லேலூயா. இதுல பைபிள்ல ஒரு ரெண்டு வரை குறிச்சு நம்ம பார்க்க போறோம். நீதிமான் துன்மார்க்கருடைய செயலை செய்ததினால் ஏற்படும் விளைவுகள். முதலாவது சிம்சோன். முதலாவது நம்ம சிம்சோனை குறித்து பார்க்க போதும். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அவர் என்னை நோக்கி, இதோ நீ கர்ப்பந்தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாமலும் தீட்டானது ஒன்றும் புசியாமலும் இரு. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தன் மரண நாள் மட்டும் தேவனுக்கென்று நசரேயனாய் இருப்பான் என்று சொன்னான். கர்த்தர் சிம்சோனை குறித்து ஒரு பெரிய திட்டம் வைத்திருந்தார். இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் தீர்க்கும்படியாக கர்த்தர் சிம்சோனை வச்சிருந்தார். ஆனா அவன் விலகி ஓடினான். அவன் சிறு வயதுல வந்து கர்த்தருக்கு பிரியமா தான் இருந்தான். கர்த்தர் அவனோட இருந்தார். அவனுடைய பலம் எதுல இருந்தது? அவனுடைய முடியில இருந்தது. கர்த்தர் வந்து பெலிஸ்தரை முறியடிக்கும்படியாக தான் சிம்சோனை தெரிந்து கொண்டார். ஆனா அவன் வந்து பெலிஸ்தர்லயே ஒரு குமாரத்தையே என் கண்ணுக்கு பிரியமானவள் அப்படின்னு சொல்லி அவளை வந்து திருமணம் செய்ய ஆசைப்பட்டான். ஆஹ் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு அவன் வீட்டுக்கு போறான். கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வீட்டுக்கு போறான். அங்க போய் அந்த பொண்ணை விசாரிக்கும் போது ஒருத்தருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றான். அப்படி சொன்னோடனே அவன் கோவப்பட்டு அந்த நரி வால்ல தீ கொளுத்தி விட்டான். அதன் பிறகு அவன் ஒப்பு கொடுத்தான். திரும்ப இருபது வருஷம் கழிச்சு மீண்டும் பாவத்துக்கு நேராக போனான். அங்க ஒரு வேசியை பார்த்துட்டு ஆஹ் அவளுடன் தவறு செய்தான். நியாயாதிபதி பதினாறு ஒன்னு ரெண்டுல இருக்குது. அப்புறமா தெலீலாள் என்ன ஒரு பேரு கொண்ட ஒரு பெண்ணை வந்து அவன் நேசிக்கிறான். அவ வந்து அவங்ககிட்ட வந்து நயவஞ்சமா இருக்கிறான். கர்த்தரை விட்டு பின்வாங்கினான். அவன் இச்சையில விழுந்தான்.
மூன்றாம் விசை உண்மையை சொன்னான். அதனால அவனுடைய தலைமயிர் வந்து கத்தரிக்கப்பட்டது. அதனால அவன் பெலிஸ்தன் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டான். கடைசியில் அவன் என்ன பண்ணான்? அவனுடைய கண்ணை இழந்துட்டான். அந்த தூணுக்கு மத்தியில் அவனை கட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த நேரத்துல கர்த்தரே நான் அந்த பெலிஸ்தரோடு மாண்டு போறேன் அப்படின்னு சொல்லும் போது கர்த்தர் அவன் மேல இறங்கினதுனால அந்த பெலிஸ்தரோடு சேர்ந்து அவனும் மாண்டு போறான். அப்போ இவன் வந்து ஆண்டவர் அவனை ஒரு பெலிஸ்தர் வந்து அழிக்கும்படியாக தான் ஆண்டவர் இவனை தெரிந்து கொண்டார். ஆனா இவன் செய்த செயலு ஒரு பெண்ணை பார்த்து அதுல இச்சையில விழுந்துட்டான். ஆனாலும் கடைசி நேரத்துல அவன் ஒப்பு கொடுத்ததுனால கர்த்தருடைய ஆவி வந்து அவன் மேல் இறங்கி ஏறக்குறைய மூவாயிரம் பேரோடு செத்தான். கர்த்தர் அவனை கொண்டு ஒரு பெரிய ஊழியத்தையே வச்சிருந்தார். ஆனா அவன் அந்த இச்சை நிமித்தம் ஊழியம் செய்ய முடியாம அவருடைய சித்தத்துக்கு அவன் ஒப்பு கொடுக்காம அந்த பெலிஸ்தரை அவர் முறியடிக்கும்படியாக அவனை தெரிந்து கொண்டார். ஆனால் ஆனால் அந்த பெலிஸ்தருடைய கடைசியில அவனும் சேர்ந்து மரித்து விட்டான். நாமும் கூட கர்த்தர் நம்மளை ஒவ்வொருத்தங்களையும் ஒவ்வொரு விதத்துல நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய சித்தத்திற்கு நம்மளை ஒப்பு கொடுத்து நம்ம வாழ வேண்டும். சிம்சோன் எதுல விழுந்தான்? இச்சையில விழுந்துட்டான். அவன் நீதிமானதான் இருந்தான், கர்த்தருக்கு பிரியமா தான் நடந்தான். ஆனா அவன் வழி கடைசியில தவறுதலாக முடிந்து விட்டது. ரெண்டாவதாக தாவீதை குறித்து பார்க்க போறோம். ரெண்டு சாமுவேல் பதினொன்னு ஒன்னு டு நாலு. தாவீது வந்து சிறு வயது முதல் உண்மையா இருந்தான். கர்த்தருக்கு பயந்து நடந்தான். ஆடு மாடு மேய்த்து கொண்டிருந்தான். கர்த்தர் அவனை தெரிந்து கொண்டார், அபிஷேகம் பண்ணினார். அவன் ராஜாவானா. ஒரு ராஜா வந்து என்ன பண்ணும்? ஒரு யுத்தத்துக்கு போகணும். ஆனா அவன் யுத்தத்துக்கு செல்லாம உப்பரிகையின் மேல வந்து நின்று கொண்டிருக்கும் போது ராஜாவோட போர் சேவர் ஊரியா அவனுடைய மனைவியை வந்து ஈச்சிட்டான். அந்த உப்பரிகை மேல அப்படியே உலாவி கொண்டே இருக்கிறான். அவ குளிக்கிறத பார்த்துட்டான். பார்த்துட்டு அவன் மேல ஒரு ஆசை வருது. ஆசைப்பட்டு அவன் அப்பொழுது கர்த்தரை மறந்து பாவம் செய்தான். யுத்தத்துக்கு போயிருந்தா அவன் தப்பிச்சிருப்பான். ஆனா யுத்தத்துக்கு போகல. என்ன பண்ணிட்டான் ராஜா? மேல அப்படியே உப்பேரியில அப்படியே மாடியில நின்று அப்படியே உலாவி பார்த்துக்கிட்டே இருக்காரு. பார்த்துட்டே இருக்கும்போது உரியா மனைவி குளிச்சுட்டு இருக்கிறத பார்த்தோன்னே அவன் மேல ஒரு ஆசைப்பட்டு அந்த நேரத்துல அவன் வந்து கர்த்தரையே மறந்து பாவம் செய்தான். கர்த்தர் வந்து நாத்தானிடம் வந்து இந்த காரியத்தை வந்து வெளிப்படுத்துறாரு. நாத்தான் தாவீதிடத்துல ஒரு ஆட்டுக்கதையை சொல்றான். ஐஸ்வர்யானுக்கு வந்து ஆடு மாடுகள் வெகு திரளா இருந்தது. தரித்திரனுக்கோ தான் கொண்டு வளர்த்த ஒரே ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை தவிர வேறொன்றும் இல்லாதிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை சொல்றான். சொன்னோன்னே இதுக்கு அவன் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தா நாத்தானே தாவீதிட கேட்கும்போது தாவீது கோபப்பட்டு இந்த காரியத்தை செய்தவன் அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாலு தனையாய் திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். தாவீது ராஜா சொன்ன மாதிரியே அவனுடைய வாழ்க்கையில நாலதனையாக கொடுக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து பத்சேபாள் குமாரன் சாவு. ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சாம் வசனத்துல அதை பார்க்கலாம். ரெண்டாவதாக அம்னோன் தன் சகோதரியான தாமாரை கற்பழித்தான். ரெண்டு சாமுவேல் பதிமூணு பதினாலு. மூன்றாவதாக அப்சலோம் தன் சகோதரனான அம்னோனை கொன்றான். ரெண்டு சாமுவேல் பதிமூணு இருபத்தி ஒன்பது. நான்காவதாக அப்சலோம் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டியுடன் தவறு செய்தான். ரெண்டு சாமுவேல் பதினாறு இருபத்தி ரெண்டு. தாவீது சொன்ன மாதிரியே அவன் வாழ்க்கையில இந்த நாலு காரியங்களையும் நடந்தது, நாளத்தனையா கொடுக்கப்பட்டது. அவன் தான் செய்த தவறை உணர்ந்து கடைசியாக நீதிமானாக தான் வாழ்ந்து மரித்தான். ஆனாலும் அவன் என்ன பண்ணிட்டான்? தவறு செஞ்சுட்டான். அதுக்கு நிச்சயம் அவன் என்ன சொன்னான்? நாளத்தனையாக திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அந்த ஆட்டுக்குட்டிக்காக நாளத்தனையாக திரும்ப செலுத்த வேண்டும் என்றான். அதே மாதிரி அவனுடைய வாழ்க்கையில இந்த நாளும் நடந்தது. தன் குமாரனே தன் சகோதரியை கற்பழிக்கிறான், அது நிமித்தமாக தன் சகோ அவன் வந்து கொல்றான் அப்படின்ட்டு நாலு தனியாக அவன் உயிரோடு இருக்கும்போது அந்த நாலு தனியான காரியங்களையும் அவன் பார்த்தான். நாமும் உலக ஆசை இச்சைகளை வெறுத்து தேவனுடைய திட்டத்திற்கு ஒப்பு கொடுத்து அவருடைய ஊழியத்தை செய்வோம். பாவிகளை ரட்சிக்கவே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்ம ஒப்பு கொடுத்து தேவன் நம்மோடு இருக்கிறார், தேவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு உணர்வோடு நம்ம வாழ வேண்டும். நீதிமானாக வாழணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே. அப்பா, இந்த உலகத்துல உலகத்தின் ஆசைகளுக்கும் இச்சைகளுக்கும் அப்பா நாங்கள் விலகி ஓட அப்போ எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவனுக்கு பயந்து நாங்கள் நடக்கணும்ப்பா. ஏசப்பா, இந்த உலகத்துல எவ்வளவோ பாவங்கள் இருக்குது. அந்த பாவங்கள்லாம் வெறுத்து நாங்கள் ஓடணும் தகப்பனே. உலகத்தின் ஆசைகளை வெறுத்து ஓடணும் தகப்பனே. பரலோக வாஞ்சையோடு நோக்கி ஓட நீரே எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கிருபை எங்களோடு கூட இருக்கட்டும் தகப்பனே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதத்துல தெரிந்து கொண்டு இருக்கிறீர். உம்முடைய சித்தத்திற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் என் தேவநீர் எங்களை நடத்துவீராக. ஒவ்வொரு நாளும் அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, நாங்கள் எங்களை உணர்ந்து ஒப்பு கொடுத்து ஜெபிக்க எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பாதுகாத்து கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஒவ்வொரு குடும்பங்களையும் சமாதானத்தை கட்டளையிடுவீராக. எசப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, கலங்கி நிற்கிறவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து நீரே வழி நடத்துவீராக. இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமேன்.